காலைதோறும் தேவனின் வார்த்தை. ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அன்பானவர்களே, நாம் கர்த்தருக்காய் காத்திருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் வெற்றி பெற்று எழும்பத்தக்கதான புது பலனை அவர் நிச்சயம் தருவார். தம்மை நோக்கி காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கும் ஆசிர்வாதம் நிலையானதாக இருக்கும், சம்பூர்ணமாய் இருக்கும். மீண்டும் சோர்ந்து போகாமல் இளைப்படையாமல் இருக்கும் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை தருவார். உங்கள் கண்களுக்கு அது ஆச்சரியமாய் இருக்கும். நாம் ஜெபிப்போம். அன்பான தகப்பனே, பல நாட்களாய் சில விண்ணப்பங்களுக்காய் காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு புது பலனை தந்து இனி அவர்கள் சோர்ந்து போகாதபடிக்கு ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.